பெண்கள் உடல் எடை அதிகரிக்க காரணம் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ். உங்களுக்கு தைராய்டு இருக்குது, மந்த்லி மந்த்லி நீங்கள் பீரியட் ஆகலை, மந்த்லி சைக்கிளிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் பாடியில் மெட்டபாலிசம் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய junk food, oil food, sweet item சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறீங்க, மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ரெஷனாக இருக்கீங்க அப்படின்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபிஃப்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஒரு சில விமனுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் நிறைய மெடிசன் எடுக்கிறீங்க அப்படின்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால தான் பெண்கள் வந்து உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும், ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன்.